இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Madurai மாநகராட்சி பள்ளி மாடியில் இருந்து தவறி விழுந்து மாணவர் படுகாயமடைந்த சம்பவத்திற்கு பள்ளி நிர்வாகத்தின் அலட்சியமே காரணம் என மாணவரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பழங்காநத்தம் பகுதியில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளி கட்டடத்தின் மாடியில் விளையாடிக் கொண்டிருந்த 5ஆம் வகுப்பு மாணவர் அகிலன் கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து மாணவரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பள்ளிக்கு வந்த பழங்காநத்தம் திமுக எம்எல்ஏ சுதனையும் சுற்றி வளைத்து மாணவரின் உறவினர்கள் சரமாரி கேள்வி எழுப்பினர். மேலும் சமரசம் பேச முயன்ற திமுக கவுன்சிலர் மற்றும் திமுகவினரை விரட்டி அடித்தனர். தனது மகனுக்கு உரிய சிகிச்சை அளித்து காப்பாற்றுவதுடன் சம்பவம் குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
என் மயனை நிப்பாட்டினா என் மயனுக்கு மொட்டிக்கு கீழே இருக்க செவுரு இது. இதுல கண்ணை கட்டி விளாண்டா விழுவாயின்னு தெரியாத ஒரு டீச்சருக்கு தெரியாம நம்ம அறிவு வேணாமா? ஒரு அறிவு வேணாமா? கண்ணை கட்டி நான் விளையாட விட்டேன், அதான் விழுந்தேன்னு சொன்னா இன்ன வரையும் முழிக்கல. என் பிள்ளை இன்ன வரையும் முழிக்கல. ஆம்புலன்ஸ்ல ஏத்துனதுக்கு அப்புறம் கூப்பிடுறாங்க.
என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க. என் பிள்ளைக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து என் பிள்ளைய காப்பாத்த சொல்லுங்க.
ஆம்புலன்ஸ்ல ஏத்துனதுக்கு அப்புறம் கூப்பிடுறாங்க பேரண்ட்ஸ.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.